கழகத்துடைய பொருளாளர் நாடாளுமன்ற மக்களவை குழு தலைவர் TR Balumama அவர்களே, துணை பொதுச் செயலாளர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருச்சி சிவா அவர்களே, அண்ணன் அந்தியூர் செல்வராஜ் அவர்களே, சித்தப்பா மு.க. தமிழரசு அவர்களே, தன்னுடைய பல்வேறு பணிகளுக்கிடையே நேரம் ஒதுக்கி மணமக்களை வாழ்த்த வந்துள்ள முதலமைச்சருடைய துணைவியார் அவர்களே, கழகத்துடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் RS Bharathi அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தைச் சேர்ந்த அண்ணன் கோபண்ணா அவர்களே, அண்ணன் சிதம்பரம் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர்கள் அண்ணன் ஏவ வேலு அவர்களே, அண்ணன் மூப்பே சாமிநாதன் அவர்களே, அண்ணன் சேலம் ராஜேந்திரன் அவர்களே, அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களே, அண்ணன் சேகர்பாபு அவர்களே, அண்ணன் ஆவடி நாசர் அவர்களே, அக்கா கயல்விழி செல்வராஜ் அவர்களே, செய்தி தொடர்பு குழு தலைவர் அண்ணன் TKS Elangovan அவர்களே, கழகத்துடைய துணை அமைப்புச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தாயகம் கவி அவர்களே, திட்டக்குழு துணைத் தலைவர் அண்ணன் ஜெயரஞ்சன் அவர்களே, அண்ணன் ஜெகத்ரட்சகன் அவர்களே, அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, வந்திருக்கக்கூடிய அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் VG Rajendran அவர்களே, அண்ணன் பரந்தாமன் அவர்களே, அண்ணன் அரவிந்த் ரமேஷ் உள்ளிட்ட அனைத்து கழக நிர்வாகிகளே, முன்னாள் அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்களே, அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களே, சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதிகள் திரு CD செல்வம் அவர்களே, திரு அக்பர் அலி அவர்களே, திரு ராஜ இளங்கோ அவர்களே, வணக்கத்திற்குரிய மேயர் சகோதரி பிரியா அவர்களே, துணை மேயர் திரு மகேஷ்குமார் அவர்களே, அண்ணன் பூச்சி முருகன், அண்ணன் துரைமுகம் காஜா உள்ளிட்ட தலைமை கழக நிர்வாகிகளே, அண்ணன் இள பத்மநாபம் அவர்களே, அண்ணன் மாதவரம் சுதர்சனம் உள்ளிட்ட அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களே, அண்ணன் சண்முக சுந்தரம் அவர்களே, அண்ணன் விடுதலை உள்ளிட்ட வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய மூத்த வழக்கு தலைவர் கலைஞர் அவர்களாலும் நம்முடைய தலைவர் அவர்களுடைய அவங்களுடைய கொள்கைகளாலும் ஈர்க்கப்பட்டு அரசியலில் ஈடுபட தொடங்கியவர் தான் அண்ணன் NR Elangovan அவர்கள். பொதுவாகவே பொதுமக்கள்கிட்ட ஒரு எண்ணம் உண்டு, அது திமுகவுடைய கடைக்கோடி தொண்டன் கூட கிட்ட கூட நம்மளால பேசி ஜெயிக்க முடியாது, எல்லாருமே மிகப்பெரிய பேச்சாளர்கள், எல்லாருமே சிறப்பாக வாதாடுவாங்க அப்படின்ற, எல்லாருமே ஒரு வழக்கறிஞர் மாதிரி வக்கீல் மாதிரி பேசுவாங்க அப்படின்ற ஒரு பொதுவாக எண்ணம் உண்டு. ஆனால் அண்ணன் NR இளங்கோ அவர்களோ இன்னைக்கு நாட்டிலேயே மிகப்பெரிய வக்கீல். அதனால்தான் கழகத்திற்கு அவர் எப்பொழுது நீதிமன்ற படிக்கட்டுகள் ஏறினாலும் வெற்றியை மட்டுமே பெற்றுக்கொண்டு திரும்பிக் கொண்டிருக்கிறார்.
கழகத்திற்கோ எந்த உடன்பிறப்புகளுக்கோ கோர்ட் அல்லது லீகல் ப்ரொசீடிங்ஸ் என்று ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் தலைவர் அவர்கள் எப்பொழுதுமே சொல்வது, தயவு செய்து திரு என்.ஆர். இளங்கோ கிட்ட டிஸ்கஸ் பண்ணிடுங்க முதல்ல அப்படின்னு தான் தலைவர் அவர்கள் உத்தரவிடுவார்கள். அந்த அளவுக்கு தலைவருடைய நம்பிக்கையும் அன்பையும் பெற்றவர் தான் அண்ணன் என்.ஆர். இளங்கோவன். நீதிமன்றத்தில் மட்டும்தான் அவர் வழக்கறிஞர். ஆனால் அண்ணா அறிவாலயத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் மாதிரி. கழக பூத் பொறுப்பாளர்களுக்கெல்லாம் தேர்தல் நடைமுறைகள் பற்றி கிளாஸ் எடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஸ்ட்ரிக்டான ஹெட் மாஸ்டர் தான் அண்ணன் என்.ஆர். இளங்கோவன் அவர்கள். தேர்தலுக்கு ஒரு வருடம் முன்பே அண்ணனுடைய தேர்தல் பணிகள் தொடங்கிடும். குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தல் இன்னும் 6 மாதங்கள் தான் இருக்கின்றன. ஆனால் இப்பொழுதே அவர் தமிழ்நாடு முழுக்க பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்தியாவுடைய தேர்தல் ஜனநாயகம் பீகாரில் ஏற்பட்டுள்ள அந்த வாக்காளர் பட்டியல் குளறுபடியால் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு கேலிக்கூத்தாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி ஒரு சம்பவம், அது மாதிரி ஒரு முறைகேட்டு தமிழ்நாட்டில் சங்கிகளால் நினைத்து கூட பார்க்க முடியாது என்பதற்கு அண்ணன் என்.ஆர். இளங்கோவன் போன்றவர்களுடைய நடத்துகின்ற நம்முடைய கழகத்திற்கு நடத்துகின்ற பாடங்களே மிக முக்கிய காரணம். இன்றைக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் லிஸ்ட் நடவடிக்கையும் ஓட்டு திருட்டு குற்றச்சாட்டையும் இன்னைக்கு தான் நாடு முழுக்க அதை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்த நாட்டையே அது குலுக்கிக் கொண்டிருக்கிறது. இதனை 4 மாதங்கள் முன்பே கண்டறிந்து நம்மையெல்லாம் எச்சரித்தவர் தான் அண்ணன் என்.ஆர். இளங்கோவன் அவர்கள். அந்த அளவுக்கு தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகளை, விதிமுறைகளை எல்லாம் தன்னுடைய பிங்கர் டிப்ஸ்ல வச்சுக்கிட்டு கழகத்துடைய கேடயமாக விளங்குவர் தான் அண்ணன் என்.ஆர். இளங்கோவன். இன்றைக்கு பல இயக்கங்கள், கட்சிகள் வார் ரூம் வார் ரூம் அப்படின்னு பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறாங்க. ஆனால் கழகத்திற்காக 2016 தேர்தலில் நம்முடைய தலைவருடைய வழிகாட்டுதலின் பேர்ல முத முதல்ல அறிவாலயத்தில் வார் ரூம் அமைத்தவர் அண்ணன் என்.ஆர். இளங்கோவன் அவர்கள். அவருக்கு அந்த பெருமையை சேரும். ஆளுங்கட்சியாக இருக்கும்போது மட்டுமல்ல, எதிர்கட்சியாக இருந்த போதும் கழக உடன்பிறப்புகள் மீது போடப்படுகின்ற அந்த பொய் வழக்குகளை எல்லாம் தவிடுபடியாக்கியவர் தான், உடைத்தெறிந்தவர் தான் அண்ணன் என்.ஆர். இளங்கோவன் அவர்கள். அண்ணனுடைய இந்த பணிகள் தமிழ்நாட்டோடு இருந்துவிடக்கூடாது, சுருங்கி விடக்கூடாது என்று இந்த நேரத்தில் நம்முடைய தலைவர் அவர்கள் அவரை டெல்லிக்கு மாநிலங்களவை உறுப்பினராக இன்றைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். பாராளுமன்றத்தில் எப்பொழுதெல்லாம் ஒன்றிய பாஜக அரசு மக்கள் விரோத சட்டங்களை கொண்டு வர முயற்சிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய கலைஞரின் குரலாக, கழகத்தின் குரலாக, தலைவருடைய குரலாக அங்கே அண்ணன் இளங்கோ அவர்கள் ஒலித்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அண்ணனுடைய இல்ல திருமணவில் பங்கேற்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னும் 7 மாதங்கள்ல சட்டமன்ற தேர்தல் வர இருக்கின்றது. அண்ணன் இளங்கோவுக்கும் நமக்கும் நிறைய பணிகள் காத்திருக்கின்றன. நம்முடைய தலைவர் அவர்கள் நமக்கு ஒரு டார்கெட் கொடுத்திருக்கிறார், ஒரு இலக்கு. குறைந்தது நம்முடைய திமுக அணி, திமுக தலைமையிலான அணி 200 தொகுதியில ஜெயிச்சு காட்ட வேண்டும் என்று இந்த டார்கெட்டை கொடுத்திருக்கிறார்.
ஆகவே 2026 ஏழாவது முறையாக நம்முடைய அரசு, கழக அரசு ஆட்சி அமைக்கணும்னா நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தொடர்ந்து இரண்டாவது முறையாக அந்த முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரணும்னா நீங்க அத்தனை பேரும் களத்துல இறங்கி செயல்பட வேண்டும். அந்த உறுதிமொழியை இன்றைக்கு இந்த திருமண விழாவில் ஏற்போம் என்று கூறிக்கொண்டு, எனக்கு இந்த திருமண விழாவில் கலந்து கொண்டதில் எனக்கு இன்னும் சற்று கூடுதல் மகிழ்ச்சி. அதுக்கு இன்னொரு காரணம் இங்கே பல பேருக்கு தெரிந்திருக்கும், இது ஒரு காதல் திருமணம். மணமகன் மணமகளுக்கு அந்த தாலியை அணிவிக்கும் பொழுது ரெண்டு பேரும் கண்ணில் நல்லா பேசிக்கிட்டாங்க. என்ன நான் சொன்னதை செஞ்சு காட்ட பாத்திரியா அப்படின்னு மணமகள் கேட்க, மணமகனும் ஆமா நான் நல்லா மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு மணமகன் சொல்வதும் எனக்கு கேட்டுச்சு. எனவே இது காதல் திருமணம். அதிக நேரம் அதிக அவங்களுக்கு அறிவுரை கூற, அட்வைஸ் கூற நான் விரும்பவில்லை. மணமக்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். விட்டுக் கொடுக்க வேண்டிய விஷயங்களுக்கு விட்டுக் கொடுத்து, விட்டுக் கொடுக்க கூடாத விஷயங்களுக்கு விட்டுக் கொடுக்காமல், குறிப்பாக நல்ல நண்பர்களாக வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து கழக பொருளாளர் TR Balu அவர்கள்.
அன்புள்ள கழகத்தினுடைய சட்டத்துறை செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் என்.ஆர். இளங்கோ, திருமதி அருணா தம்பதியுடைய மகள் ராகவி இளங்கோ அவர்களுக்கும், திரு கனகசபாபதி திருமதி சசிகலா தம்பதியுடைய மகன் சச்சிந்தர் ஆகியோரது மணவிழா நிகழ்ச்சியில கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கியிருக்கக்கூடிய முன்னாள் ஒன்றிய அமைச்சர் மதிப்பிற்குரிய அண்ணன் சிதம்பரம் அவர்களே, கழக பொருளாளர் அருமை சகோதரர் நாடாளுமன்ற உறுப்பினர் TR Balu அவர்களே, மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி அவர்களே, துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் அவர்களே, மற்றும் வருகை தந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா உள்ளிட்ட நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் நீதியரசர்களே, RS Bharathi அவர்களே, TK Elangovan உள்ளிட்ட தலைமை கழக நிர்வாகிகளே, வருகை தந்துள்ள மாவட்ட கழகத்துடைய செயலாளர்களே, சட்டத்துறையினுடைய நிர்வாகிகளே, பல்வேறு அணிகளை சார்ந்திருக்கக்கூடிய தோழர்களே, உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளே, மணக்கோலம் போன்றிருக்கக்கூடிய மணமக்களே, மணமக்களுடைய பெற்றோர்களே, உற்றார் உறவினர்களே, நண்பர்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். என்னுடைய கழகத்தினுடைய சட்டத்துறை செயலாளர் என்.ஆர். இளங்கோ அவர்கள் இல்லத்தில் அவருடைய அன்பு மகளுக்கு நடைபெறக்கூடிய இந்த மணவிழா நிகழ்ச்சி என்பது அவரே இங்கே குறிப்பிட்டு சொன்னார். இது என்னுடைய இல்ல திருமணம் மட்டுமல்ல, கழக குடும்பத்தின் திருமணமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று பெருமையோடு எடுத்து சொன்னார். ஆக அப்படிப்பட்ட இந்த குடும்ப திருமண விழாவிலே நானும் பங்கேற்று இந்த மணவிழா நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்று மணவிழாவை நடத்தி வைத்து அதே நேரத்தில் மணமக்களை வாழ்த்தக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்பை பெற்றமைக்கு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். என்.ஆர். இளங்கோ அவர்களை பற்றி நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் தன்னுடைய தந்தையின் அடியொற்றி கழகத்தினுடைய கொள்கை பிடிப்போடு தன்னுடைய கடமையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர். அவருடைய தந்தை மரியாதைக்குரிய RN Ranganathan அவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அன்பை பெற்று சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்காக பணியாற்றி கழகத்துடைய பெருமையை சேர்த்தவர் அவர். ஆக தந்தையைப் போலவே தனையனாக கழக கொள்கையின் மீது ஈடுபாடு கொண்டு நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் மீது, அதேபோல் என் மீது, இந்த கழகத்தின் மீது பற்று கொண்டு நம்முடைய என்.ஆர். இளங்கோ அவர்கள் தொடர்ந்து கழகத்திற்காக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர். அவர் திருச்சி சட்டக்கல்லூரியில படித்த காலத்திலே கழக பணிகள் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மறைந்த நம்முடைய மூத்த வழக்கறிஞர் நடராஜன் அவர்களுடைய பட்டறையில பயிற்சி பெற்றவர் நம்முடைய என்.ஆர். இளங்கோ அவர்கள். எல்லா நீதிமன்றங்களிலையும் தனது வாத திறமையை சிறப்பாக செய்து காட்டியவர். அவருடைய கொள்கை பிடிப்புமிக்க வாழ்வையும் வழக்கறிஞர் தொழில சிறப்பாக பணியாற்றியும் பார்த்துதான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் 1996 2006 கழகம் ஆட்சி அமைஞ்சப்போ அவருக்கு அரசு வழக்கறிஞராக பணியாற்றக்கூடிய வாய்ப்பை வழங்கினார்கள். அவருடைய வழக்கறிஞர் பணியை பாராட்டி நான் மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய நான் மட்டுமல்ல, பல்வேறு நீதிபதிகளும் அவரை மனந்திறந்து பாராட்டி இருக்கிறாங்க. மூத்த வழக்கறிஞர்களும் அவருடைய திறமையை வியந்து பாராட்டி இருக்கிறாங்க. நீதியை நிலைநாட்டக்கூடிய அவருடைய திறமையை கழகம் இன்னும் பயன்படுத்திக்க வேண்டும் என்று நினைத்துத்தான் அவருக்கு நாடாளுமன்ற மாநிலங்களுடைய உறுப்பினராக தேர்ந்தெடுத்து அவர் அனுப்பி வச்சோம். அவரும் தமிழ்நாட்டின் உரிமைக்காக அந்த அவைக்கு சென்று ஓங்கி உரக்க குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இதோட முக்கியமான ஒரு பணியை அவருக்கு நம்ம கொடுத்திருக்கிறோம். அதைத்தான் தம்பி உதயநிதியும் சொன்னார், மற்றவர்களும் பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னார்கள். நம்ம என்.ஆர். இளங்கோ அவர்கள் தான் இன்சார்ஜ். என்ன இன்சார்ஜ்னா வார் ரூம் பணி. தேர்தல் நேரத்தில் வழக்கறிஞர் அணியை தயாரா வச்சிருப்பார். அதோட வாக்குச்சாவடி முகவர்களை முறையா அமைச்சு அதற்கு பயிற்சியும் வழங்கி கொண்டிருக்கிறார். தேர்தல் களத்தில் முன்கள வீரர்களாக செயலாற்ற கடமையாற்றி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நாடு என்ன மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கிறது என்பதை நாமெல்லாம் நன்கு அறிவோம். குறிப்பா சொல்லணும்னா, பீகார்ல மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய SIR என்ற சிறப்பு வாக்காளர் திருத்தம் எந்த மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கு என்பதை நான் அதிகம் இங்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்காகத்தான் நம்முடைய அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு நடைபயணத்தை இன்றைக்கு அவர் மேற்கொண்டிருக்கிறார். மக்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய சூழல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி கூட நான் பீகார் சென்று வாக்காளர் உரிமை பயணம்னு சகோதரர் ராகுல் காந்தி நடத்தி கொண்டிருக்கிற அந்த விழிப்புணர்வு பயணத்தில் நான் பங்கேற்றேன் என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். இந்த நிலை தமிழ்நாட்டில் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இப்போதே நம்முடைய விழிப்புணர்வை பெற்று நாம் அதற்காக தயாராக வேண்டும் என்பதற்காகத்தான் அதை தடுத்து நிறுத்துவதற்கான அத்தனை முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பவர் தான் நம்முடைய என்.ஆர். இளங்கோ அவர்கள். அதுக்காக இந்த நேரத்தில் நான் தலைமை கழகத்தின் சார்பில் நான் மனதார அவரை பாராட்ட வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய உரிமை சார்ந்த பிரச்சனை தொடர்பான கருத்தரங்கங்களை கூட அதை நீதியரசர்கள் எல்லாம் பங்கேற்க வச்சு பல ஆண்டோர்களை சான்றோர்களை எல்லாம் அதில் பங்கேற்க வைத்து அதை நடத்தி கொண்டிருக்கிறார். நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறதுல நம்ம என்.ஆர். இளங்கோ அவர்கள் எவ்வளவு உறுதியோடு இருக்காருன்னு நான் சொல்லணும்னா, இங்கே நான் மணமக்களுக்கு மாலைகளை மாற்றுவதற்காகவும் மாங்கல்யத்தை எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த தாம்பாள தட்டு கொடுப்பாங்கல்ல, அந்த தட்டில் அவர் என்ன வச்சிருந்தாருன்னா, தலைவர் எழுதின திருக்குறள் உரை, அரசியலமைப்பு சட்டம், அதை வச்சுதான் அந்த மாங்கல்யத்தையும் மாலையும் வச்சு தட்டை காமிச்சார். அதில் தான் எடுத்து கொடுத்தேன். இப்படிப்பட்ட என்.ஆர். இளங்கோ இல்ல திருமணத்துல, அதுவும் சுயமரியாதை உணர்வோடு நடைபெறக்கூடிய திருமணத்துல நானும் உங்களோடு சேர்ந்து கலந்து கொண்டு வாழ்த்துவதிலே பெருமைப்படுகிறேன். நாளைய தினம் நான் ஜெர்மனி, இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு ஒரு வார கால பயணமாக நான் மேற்கொள்ளவிருக்கிறேன். நம்ம திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு இதுவரை சுமார் 10 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொழில்களை நாம் ஈர்த்திருக்கிறோம். இதுக்கான என்னுடைய வெளிநாட்டு பயணங்களின் போது முதலீட்டாளர்களும் தொழில் நிறுவனங்களும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய மனப்பூர்வமாக ஆர்வம் காட்டுவதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்போ இந்த பயணத்துல என்ன திட்டமிட்டிருக்கோம்னா, அதை பற்றி நாளை தினம் நான் விமானத்தில் ஏறி புறப்படுவதற்கு முன்பு நிச்சயமாக பத்திரிகையாளரை சந்தித்து அந்த விவரங்களை தான் சொல்ல போகிறேன். ஆனால் அதற்கு முன்னாடி நடைபெறக்கூடிய இந்த திருமண விழாவில் ஒரு முக்கியமான நிகழ்வை அறிவிக்க விரும்புகிறேன். நம்முடைய தமிழ் சமுதாயம் சுயமரியாதையோடு தலை நிமிர்ந்து நடைபெறுவதற்கு காரணம் தந்தை பெரியார் அவர்கள். அதனால்தான் தந்தை பெரியாரை பற்றி எழுதின பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் சொன்னார்கள், தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும், மனகுவையில் சிறுத்தை எழும்னு எழுதினார். பகுத்தறிவு தந்தை பெரியாரின் சிந்தனையை உலகத்துடன் காட்சியை நாம் இந்த பயணத்துல பார்க்க போறோம். உலகின் மிகப்பெரிய அறிஞர்களை தந்திருக்கக்கூடிய புகழ்மிக்க அறிவுசார் நிறுவனமாக போற்றப்படும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல அறிவாசன் தந்தை பெரியாருடைய திருவுருவப்படம் திறக்கப்பட இருக்கிறது. அதை என்னுடைய திருக்கரங்களால் திறந்து வைக்க இருக்கிறேன் என்று எண்ணி பார்க்கிறது நான் இப்பொழுதே மகிழ்ச்சி கடலில் மிதந்து கொண்டிருக்கிறேன். தந்தை பெரியார் தமிழ்நாட்டில் பிறந்து தமிழில் பேசி எழுதியிருந்தாலும் அவருடைய சிந்தனைகள் இந்த உலகத்துக்கானது என்று அனைவருக்கும் பொதுவானது. அவர் வலியுறுத்தின சுயமரியாதை, பகுத்தறிவு, பெண் விடுதலை, ஏற்றத்தாழ்வு, தன்னம்பிக்கை, அனைவரும் சமம் ஆகிய கருத்துக்களுக்கு எல்லைகள் கிடையாது. இவை உலக மக்கள் அனைவரும் பொதுவான வகையில் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அறிவு மேதை உலகளவில் அடையாளம் காணப்பட்டு அங்கீகரிக்கப்படுவது நம்முடைய தமிழ்நாட்டுக்கு பெருமை. அதுக்கு முன்னாடி இளங்கோ இல்லத்தில் நடைபெறக்கூடிய திருமணத்தை நடத்தி வச்சுட்டு தான் அந்த பயணத்தை நான் மேற்கொள்ளவிருக்கிறேன் என்பதையும் இங்கே நான் சுட்டிக்காட்டி, இந்த நேரத்தில் நான் மணமக்களை அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புவது, உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் சூட்டுங்கள் என்று என்னோட அன்பான வேண்டுகோளை வைத்து, புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எடுத்துச் சொல்லியிருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காய் நாட்டிற்கு தொண்டர்களாய் மணமக்கள் வாழுங்கள் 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.